அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. இப்போ சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வீடு, கடைகள், கிணறு, போர்வெல் எல்லாத்துக்கும் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒசூர் அடுத்து பாகலூர்ன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இவங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்க போகிறோம்னா ஒரு 7 HP motor run பண்ண வைக்க போகிறோம். ஆல்ரெடி அவங்க மோட்டர் இறக்கி வச்சுருந்தாங்க, டெக்ஸ் மோட்டர் ஏர் பம்பு. நம்ம அதுக்கு வந்து சோலார் மூலிமா ரன் பண்ணி கொடுக்க போகிறோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் வந்து 590 வாட்ஸ் டாப்கான் பேனல், யூடிஎலோடைய டாப்கான் பேனல் வந்து 14 பேனல் போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்ன ஒரு புதுசாக பண்ணியிருக்கோன்னா மொபைல் மூலிமா ஆப்ரேட்டர் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது அவங்க வெளியில் இருக்காங்க, இருந்தாலே வந்து நான் வந்து ஆப்ரேட் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கோசரம் வந்து மொபைல் மூலிமா நம்ம ஆப்ரேட்டர் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு டிவைஸ் வச்சு டிரைவ் விஎஃப்டி டிரைவ்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் அவங்க வந்து இதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, மொபைல் மூலிமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆகிற செலவு ரொம்ப கம்மி தான். மாதம் ஒரு 100 ரூபா செலவாகும். நம்ம சிம் கார்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றோம். சிம் கார்டும் அதிலே இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபா 1200 ரூபா போட்டால் போதுமானது. நம்ம மொபைல் மூலிமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். தண்ணியோட லெவல் பாருங்கள், 450லேருந்து 2 இன்ச் தண்ணி சூப்பராக வந்துட்டுருக்கு. தண்ணியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இருந்தாலும் பக்கம் பாருங்கள், ஒரு 30 அடியில் வந்து பெங்களூர் கால்வா தண்ணி போயிட்டுருக்கு, சாக்கடை தண்ணி. அது வந்து தண்ணியில் போரில் கலக்குது. அதனால் வந்து தண்ணியோட ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. அது எப்படி பயன்படுத்த போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம தண்ணி சூப்பராக எடுத்து கொடுத்துட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.